தெருக்குள்ள வரும் பத்திரகாளிக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
தெருக்குள்ள வரும் பத்திரகாளிக்கு தேசமெல்லாம் புகழ் பாடுங்கம்மா.
தெருக்குள்ளே வரும் பத்திரகாளிக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
தெருக்குள்ள வரும் பத்திரகாளிக்கு தேசமெல்லாம் புகழ் பாடுங்கம்மா.
தன்னே தன்னானே தன்னே தன்னானே தன்னே தன்னானே தன்னே தன்னானே. போடுங்கம்மா ஒரு உழவணிய ஒரு பொன்னான மணிக்குலவ.
போடுங்கம்மா ஒரு பொன்னான
ஏ போடுங்கம்மா ஒரு உழவணிய ஒரு பொன்னான மணிக்குலவ.
சேர் என்ன கிடக்கு? சேர் அங்க கிடக்கு, அங்க சேர் எடுத்து போட்டு விடுங்க.
ஒரு பொன்னான மணிக்குலவ. தன்னே தன்னானே தன்னே தன்னானே தன்னே தன்னானே தன்னே தன்னானே. பத்து குதிரைய மொத்தத்தில எங்க பத்திரகாளியம் தெருவேல. தெருக்குள்ள வரும் பத்திரகாளிக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
தெருக்குள்ள வரும் பத்திரகாளிக்கு தேசமெல்லாம் புகழ் பாடுங்கம்மா.
தனனனானின தன்னானே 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 தனனனானின தன்னானே. தன்னானே தன்னானே
தானானே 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 தன்னானே
அது அது எப்படி இருக்குது கவர்ல?
தானானே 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 தானானே.
அந்த கவர்ல எப்படி இருக்கு?
தானானே தன்னானே தானானே தன்னானே.
ஐயா இருக்க?
பச்சை பயிறு போட்ட கையில் உச்சி பிணி ஒளியும் மாமா.
பச்சை பயறு போட்ட கையில் உச்சி பிடி ஒளிதம்மா.
பச்சை பயிறு போட்ட கையில் உச்சி பிணி ஒளியும் மாமா.
பச்சை பயறு போட்ட கையில் உச்சி பிடி ஒளிதம்மா.
முளைப்பாரி சுமந்த கையில் மும்மாரி பொழியும் மாமா.
பாரி சுமந்த கையில் மும்மாரி பொழியுதம்மா.
முளைப்பாரி சுமந்த கையில் மும்மாரி பொழியும் மாமா.
பாரி சுமந்த கையில் மும்மாரி பொழியுதம்மா.
தானானே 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 தானானே. பச்சை பயிறு போட்ட கையில் உச்சி பிடி ஒளியும் அம்மா.
பச்சை பயிறு போட்ட கையில் உச்சி பிடி ஒளியுதம்மா.
முளைப்பாரி சுமந்த கையில் மும்மாரி பொழியும் அம்மா.
முளைப்பாரி சுமந்த கையில் மும்மாரி பொழியுதம்மா.
தானானே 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 தானானே
தானானே தனானே தானானே தனானே.
பாசி பயிறு போட்ட கையில் பவுன் பவுனா நிலைக்கும் அம்மா.
பாசி பயிறு போட்ட கையில் பவுன் பவுனா மிதக்குதம்மா.
பாசி பயிறு போட்ட கையில் பவுன் பவுனா நிலைக்கும் அம்மா.
பாசி பயிறு போட்ட கையில் பவுன் பவுனா நிலைக்குதம்மா.
நெட்டாம்பயிறு போட்ட கையில் தரணி எல்லாம் கிடைக்கும் அம்மா.
பயறு போட்ட கையில் தரணியெல்லாம் நிக்கணுமம்மா.
நெட்டாம்பயிறு போட்ட கையில் தரணி எல்லாம் கிடைக்கும் அம்மா.
பயறு போட்ட கையில் தரணியெல்லாம்
பாசி பயிறு போட்ட கையில் பவுன் பவுனா நிலைக்கும் அம்மா.
பாசி பயிறு போட்ட கையில் பவுன் பவுனா நிலைக்குதம்மா.
நெட்டாம்பயிறு போட்ட கையில் தரணி எல்லாம் கிடைக்கும் அம்மா.
பயறு போட்ட கையில் தரணி எல்லாம் நிலைக்குதம்மா.
தானானே தனானே தானானே தனானே தானானே தனானே தானானே தனானே. பச்சை பயிர் போட்ட கையில் உச்சி பிணி ஒளியும் அம்மா.
பச்சை பயிறு போட்ட கையில் உச்சி பிணி ஒளியுதம்மா.
மும்மாரி சுமந்த கையில் மும்மாரி பொழியும் அம்மா.
மாறி ஒளியுதம்மா.
பாசி பயிர் போட்ட கையில் பவுன் பவுனா நிலைக்கும் அம்மா.
பாசி பயிறு போட்ட கையில் பவுன் பவுனா நிலைக்குதம்மா.
நெட்டாம்பயிர் போட்ட கையில் தரணி எல்லாம் கிடைக்கும் அம்மா.
பயிறு போட்ட கையில் தரணி எல்லாம் நிலைக்குதம்மா.
தானானே தனானே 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 தானானே தனானே. சர்வசக்தி ஜெய துர்கா
சர்வசக்தி ஜெய துர்கா.
ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா.
ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா.
மங்களவாரம் சொல்லிட வேணும் மங்கள கண்டிகை ஸ்லோகம்.
மங்களவாரம்
சொல்லிட வேணும் மங்கள கண்டிகை ஸ்லோகம். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும்.
இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும்.
உமையவள் திருவருள் சேரும்.
உமையவள் திருவருள் சேரும்.
ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. சர்வசக்தி ஜெய துர்கா. படைப்பவள் அவளே, காப்பவள் அவளே, அழிப்பவள் அவளே சக்தி.
படைப்பவள் அவளே, காப்பவள் அவளே, அழிப்பவள் அவளே சக்தி.
அபயம் என்பவர் சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி.
அபயம் என்பவள் சரண் புகுந்தாலே அடைக்கலம் அருள்வாய் சக்தி.
ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரே, அபயம் அளித்தருள் அம்பிகை பைரவே. சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி,
சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி.
திருவருள் தருவாய் தேவி, திருவருள் தருவாய் தேவி. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா ரட்ச ரட்ச ஜெகன் மாதா. சர்வசக்தி ஜெய துர்கா சர்வசக்தி ஜெய துர்கா. கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும்.
கருணையின் தங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும்.
கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும்.
கருணையின் தங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும்.
வருகிற யோகம் வளர்பிறையாவும் அருள்மழை பொழிவாய் நாளும்.
வருகிற யோகம் வளர்பிறையாவும் அருள்மழை பொழிவாய் நாளும்.
நீல நிறத்தவள் ஞானம் வளர்த்தவள்.
நீல நிறத்தவள் ஞானம் வளர்த்தவள்.
நீல நிறத்தவள் ஞானம் வளர்த்தவள்.
நீல நிறத்தவள் ஞானம் வளர்த்தவள்.
காளி அவள் சூலம் எடுத்தவள்.